குட்டீஸ், உங்களுக்கு நான் இப்போ யானையை பற்றி பாட போகிறேன். எல்லாருக்கும் தெரியும்ல கண்ணு, யானை எப்படி இருக்கும் பார்க்க? நல்லா பெருசாக இருக்கும், பெரிய பெரிய காதுகள் இருக்கும், நீண்ட தும்பிக்கையை வச்சுட்டு இருக்கும் இல்லையா? யானை மேலே சவாரி கூட போவோம் நம்ம எல்லாரும். யானையை நம்ம எங்கெல்லாம் பார்ப்போம் கண்ணு? ம் நம்ம ஜூவில் பார்ப்போம், ம் அப்புறம் காடுகளில் பார்ப்போம் நிறைய யானை. அதுக்கப்புறம் எங்கே பார்ப்போம்? நம்ம கோவில் வாசலில் பார்ப்போம் இல்லையா? ம் கோவில் வாசலில் பார்க்கும்போது நம்ம கூட கிட்ட போகிறதுக்கு பயப்படுவோம். ம் பயந்து பயந்து போய் வாழைப்பழத்தை கொடுப்போம், அதை அழகாக சாப்பிடும் இல்லையா? அதை பார்த்து ரசிப்போம்ல நம்ம எல்லாரும். ம் அந்த அழகர் யானையை பற்றி நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாட போகிறேன். ஆனை ஆனை அழகரானை, அழகரும் சொக்கரும் ஏறுமானை, கட்டி கரும்பை முறிக்குமானை, காவேரி தண்ணியை கலக்குமானை, எட்டி எட்டி தேங்காயை பறிக்குமானை, குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதான், பட்டணம் எல்லாம் பறந்து போச்சுதான். குட்டீஸ், நம்ம இப்போ என்ன பாட்டு பாடணும்? யானையை பற்றி பாடணும் இல்லையா? ஆ, பெரிய யானையை பற்றி அந்த பாட்டை நம்ம கைத்தட்டி சந்தோஷமா பாடுவோமா? ரெடியா நீங்க?
ஆனை ஆனை அழகரானை, அழகரும் சொக்கரும் ஏறுமானை, கட்டுக்கரும்பை முறிக்குமானை, காவேரி தண்ணியை கலக்குமானை, கெட்டி கெட்டி தேங்காயை பறிக்குமானை, குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதான், பட்டணமெல்லாம் பறந்து போச்சுதான். ஆனை ஆனை அழகரானை, அழகரும் சொக்கரும் ஏறுமானை, கட்டுக்கரும்பை முறிக்குமானை, காவேரி தண்ணியை கலக்குமானை, கெட்டி கெட்டி தேங்காயை பறிக்குமானை, குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சுதான், பட்டணம் எல்லாம் பறந்து போச்சுதான். அக்காவுக்கு கேரட்டு, அண்ணாவுக்கு பீட்ரூட்டு. அணிலும் ஆடும் அ ஆவாம், இலையும் ஈயும் இ ஈயா. பொம்மை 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 பார், புதிய புதிய பொம்மை பார், கையை வீசும் பொம்மை பார், கண்ணை சிமிட்டும் பொம்மை.